திடீர் டெ- டெல்லி பயணம் இல்லை, ஒரு மகிழ்வான டெல்லி பயணம். அதனால் திடீர் பயணம் இல்லை, தித்திப்பான பயணம்னு வேணால் சொல்லலாம். ஆஹ் மரியாதைக்குரிய அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஆஹ் துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக அறிமுகப்பட் படுத்தப்பட்டிருக்கிறார். துணை குடியரசு வேட்பாளர்னா என்ன? துணை குடியரசுத் தலைவர் தான். ஏன்னா அஹ் தேசிய ஜனநாயக கூட்டணியிலேயே அறுதி பெரும்பான்மையான வாக்குகள் இருக்கிறது. ஆனால் நாங்கள் வைக்கிற கோரிக்கை என்னன்னா, அஹ் மரியாதைக்குரிய நமது சிபிஆர் அவர்கள் தமிழகத்தை சார்ந்தவர்கள், தமிழகத்திற்கு பெருமை சேர்ப்பவர்கள். அதனால் கட்சி அஹ், மாற்றம் மாற்றங்கள் இல்லாமல், வேறுபாடு இல்லாமல் அனைவரும் அவருக்கு ஆதரவு தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு முன்னால் அப்துல் கலாம் அவர்கள் தமிழராக இருந்து அவருக்கு ஆதரவு செ- த- தராத ஒரு மாபெரும் குற்றத்தை திமுக போன்ற கட்சிகள் செய்தன. இந்த வாட்டி அதை செய்யக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.